அனைவருக்கும் வணக்கம் உங்களை சந்திக்கிற வாய்ப்பை தந்த இறைவனுக்கு நன்றி மீண்டும் மீண்டும் உங்களை சந்திக்கிற வாய்ப்பை தந்தால் நான் நன்றி கொண்டே இருப்பேன் இந்த விழாவுடைய நாயகன் திரு இமான் அவர்கள் நான் வந்து இப்பதான் உள்ள பேசிக்கிட்டு இருந்தோம் அவருடைய முதல் படம் என் படம் தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் சேனான்னு ஒரு படம் சத்யராஜ் சார் நான் நடித்த படம் ஆனால் தான் சொன்னாரு அது இல்லை வேற படம் விஜய் படம்னு சொல்லி சொல்லிட்டு சார் ரெண்டாவது படம் தான் என்னோட படம் நினைக்கிறேன் சார் ரொம்ப நல்லா இருக்கு சார் வாழ்த்துக்கள் சார் இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் மிஸ்டர் பாபி மிஸ்டர் மனோஜ் இருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும் ஏன்னா இது போல ப்ரொடியூசர்ஸ் வரணும் சினிமாக்கு அப்பதான் வந்து நல்லா இருக்கும் தேட்டர்ஸ் திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்காங்க எல்லாரும் இதுல இளவரசு வந்து என்னுடைய பழைய நண்பர் எனக்கு அவர் வந்து காலையில ஏதோ ஒரு இது உங்ககிட்ட பேசினா போய் சேரும்க்காக சில விஷயங்கள் பேசினாருன்னு நினைக்கிறேன் இல்ல ஆமா தான் பேசினார் நினைக்கிறேன் அவர் வந்த வேலையை கரெக்டா பார்த்துட்டாருன்னு நினைக்கிறேன் பைக் வேலை இல்லைங்க வேற வேலை அதனால ஸோ அதனால எனக்கு என்னன்னா ஒரு நல்ல தயாரிப்பாளர்கள் வரணும் சினிமாவுக்கு நல்ல தயாரிப்பு அதாவது சின்ன படம் பெரிய படம் இல்லாம நல்ல படம் கெட்ட படம் நல்ல படம் எடுக்கிறவங்க நிறைய பேர் வந்து காத்துட்டு இருக்காங்க ஸோ ஒரு என்னை போல ஒரு நடிகர் சொன்னாரு சின்ன படம்லாம் எடுக்காதீங்க இனிமேல் சின்ன பட்ஜெட்ல படம் எடுக்காதீங்க அப்படின்னு அது அவர் சொந்த கருத்தாக இருக்கலாம் என்னுடைய கருத்து எந்த படம் இருந்தாலும் படம் எடுக்க வாங்க வாங்க படம் எடுக்க வாங்க அப்போதான் நல்லா இருக்கும் படம் எடுங்க நிறைய படம் எடுங்க உங்கள் கற்பனையை சொல்லுங்க ஸோ வந்து படம் எடுக்க வரணும் அது சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட் இன்னைக்கு இருக்கிற பெரிய இயக்குநர்கள் இன்னைக்கு இருக்கிற டாப் மோஸ்ட் இயக்குநர்கள் நான் சொல்றது எல்லாம் நினைக்கிறேன் அவங்க எல்லாம் சின்ன படம் எடுத்தவங்கதா எல்லாருமே சின்ன படம் எடுத்தவங்கதா இன்னைக்கு இருக்க பெரிய நடிகர்கள் சின்ன படத்துல தான் எதுவுமே பெரிய படம் கிடையாது சார் எடுத்த உடனே ஒரு நூறு கோடி இல்லை இருநூறு கோடி படம் பண்றது இல்ல சின்ன படம் பண்ணு வாங்க சினிமாவுக்கு வாங்க இப்ப இளவரசி மாதிரி நடிகர் இருக்காரு இப்ப கிங்ஸ்லி மாதிரி நடிகர் இருக்காருன்னா ஐயோ இவங்க பார்த்தா கேளுங்க போய் ஒரு தடவை கேளுங்க கேட்டுட்டு அவங்க அவங்களுக்கு உங்க பட்ஜெட்டுக்கு ஒத்து வருவாங்களான்னு பாருங்க கேட்கற தப்பே கிடையாது இஸ் இட் ரைட் கேட்டு பாருங்க அதனால ஐ வெல்கம் மிஸ்டர் பாபி சார் வாங்க நிறைய படம் பண்ணுங்க நிறைய பண்ணுங்க இன்னும் உங்களால எவ்வளவு முடியுமோ பண்ணுங்க நிதானமா பண்ணுங்க பொறுமையா பண்ணுங்க என் நண்பன் வைபவ் முகத்தை கேட்டுறது பாருங்கள்ல பக்கத்துல பாத்தீங்க வைகோ சொல்லு பக்கத்துல சிரிப்பாருங்க பக்கத்துல இது கூட ஒரு நடிகர் நடிச்சது வேற நிறைய ஸ்பேஸ் கொடுத்தான்னு சொன்னாங்க ஸ்பேஸ் உனக்கு கொடுத்தது இல்லப்பா அவனுக்கு வேற வேலை இருந்தது அதனால ஸ்பேஸ் கொடுத்திருக்க அதனால ஜூடியர் மாதிரி தான் நல்ல பயமான பையன் நான் ஊர்ல இருந்து வரும்போது நான் கேட்ட பாபிஷார் சொன்னா சரி ஓகே ரைட் அவர் ரொம்ப தூரத்துல இருந்து அமெரிக்கால இருந்து வராரு நான் பக்கத்துல இருந்து வர்றது ஒண்ணும் தவறு கிடையாது நான் சின்ன சின்ன வேலையா இருந்த கடலூர் விழுப்புரம் திண்டிவரம் இருந்தேன் சார் அங்கிருந்து ஜெர்னி பண்ணி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கம்மிங் நான் சொன்னேன் ஒரு சினிமாவுக்காக ஒருத்தர் யூஎஸ்ல இருந்து வந்திருக்காரு அப்படின்னா நான் பக்கத்துல இருந்து வர்றது தவறு கிடையாது சோ திரும்ப நான் ஓடும் அங்கிருந்து சோ அதனால வாழ்த்துக்கள் சார் வாங்க நிறைய பேர் இன்னும் சினிமாவுக்கு வாங்க நிறைய உங்களுடைய உங்களுடைய கனவுகள் உங்களுடைய வந்து நிறைய பேர் கதையை வச்சுட்டு நிறைய இளம் இயக்குநர்கள் காத்துட்டு இருக்காங்க ஸ்கிரிப்டை கேளுங்க அவங்க கிட்ட கேட்டு நீங்க வந்து ரொம்ப கரெக்டா பண்ணுங்க நானும் நிறைய படம் பண்ணிட்டு இருக்கேன் முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய கான்ட்ரிபியூஷன் கொடுக்குறேன் நான் சொல்றதெல்லாம் இது என்னுடைய இண்டஸ்ட்ரி நம்முடைய இண்டஸ்ட்ரி இங்க உட்கார்ந்துருக்க பழைய பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் எனக்கு நல்ல பரிச்சயமானவங்க ரொம்ப காலமா இருக்கும் ஸோ அதனால வந்து இது நம்ம இண்டஸ்ட்ரி வாங்கன்னு சொல்லி எல்லாரையும் வர வைக்கிறோம் முடிஞ்ச வரைக்கும் பண்ணிட்டோம் இப்ப பெரிய படம் மட்டும்தான் ஒரு பத்து பேர் இருப்பாங்களா இல்ல பதினஞ்சு பேர் இருப்பாங்க பொங்கல் எனக்கு தீபாவளி உனக்கு ரம்ஜான் உனக்கு கிறிஸ்மஸ் எனக்கு பிரிச்சுக்கிட்டாங்க நாள் மத்த நாள் என்ன படம் பண்ண போறோம் விழாக்காலம் மட்டும்தான் இருக்குன்னா மீதி நம்ம என்ன பண்ண போறோம் படம் வேணும் இல்லை அதுக்கு ஆழ்தல் வேணும் படம் எடுக்கணும் சோ அதை நம்பி இருக்கிற எண்ணெய் போன்ற நடிகர்கள் இன்னும் பெப்சின்னு ஒரு இருபத்தி நாலு கிராஃப்ட் இருக்கு அவர் வட்ட நிறைய பேர் இருக்காங்க அவங்களுக்கு வேலை கொடுக்கிறதுக்காக நீங்க தயவு செய்து இந்த இண்டஸ்ட்ரி சினிமா இண்டஸ்ட்ரின்னு சொல்றாங்க இது ஒரு தொழில்சாலை இது வந்து நல்லா இருக்கணும்னு ஆசை பண்றேன் என்னோட ஹம்பிள் रिक्वेस्ट வழக்கமா நான் சொல்றத தான் தமிழக அரசுர்க்கு ஒரு அன்பு வேண்டுகோள் என் அன்பு தம்பி நிருகு உரிமையாளர் சொல்லலாம் நான் உங்களுக்கு அமைச்சர் திரு உதயநிதி அவர்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள் இது உங்க கிட்ட சொன்னா போய் சேருன்றதுக்காக சொல்றேன் தயவு செய்து நீங்கள் வந்த திரையுலகம் என்கிற காரணத்தால் எங்களுக்குன்னு ஒரு இடம் வேணும் அங்க போஸ்ட் விட்டுறதுக்கு என் கண்ணு முன்னாடி போஸ்ட கிழிச்சிட்டு உங்களுக்கு கூட்டணி கட்சி அரசியல் வேணும் நான் இல்லைன்னு சொல்லல பட் இதுவும் ஒரு இண்டஸ்ட்ரி போஸ்ட் வந்து நாங்க டாக்ஸ் கட்டி வரி கட்டி போஸ்ட் எடுக்கிறோம் எங்க போஸ்ட் ஓட்டுறதுக்கு ஒரு இடம் தயவு செய்து எங்களுக்காக கொடுங்க நாங்க அதுக்கு எவ்வளவு செலவோ நாங்க பாத்துக்கிறோம் இது ஒரு தயாரிப்பாளர் நடிகை நான் ஆதங்கப்படுறேன் ஒரு போஸ்ட் ஓட்டினா இந்த படம் இந்த தேட்டரில் ஓடுதுன்னு தெரியல ஒரு இடத்த ஒரு இடத்த ஒதுக்கி கொடுங்க அங்கே இடத்த நாங்கள் வந்து பராமரிச்சுக்கிறோம் நாங்களே பண்ணுறோம் அது நீங்கள் நீங்கள் டீமிட்ட பேசலாம் தவறில்லை இதை செய்து தர வேண்டும் என்று என் அன்பு வேண்டுகோளை திரு என் தம்பி மாமிகு அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு அன்பு வேண்டுகோளாக வைக்கிறேன் அதற்கு பிறகு இந்த படத்தில் நடித்த சக நடிகர்கள் கிங்ஸ்கி ஆகட்டும் திரு ஜான் விஜய் ஆகட்டும் இன்னும் அந்த மணிகண்டன் ஆகட்டும் டெக்னீஷியன் எல்லாருக்கும் திரு இளவரசர் வந்து வயிறு வந்ததுதான் இந்த கொரோனால ஒரு போட்டாங்க கவர்த்தன் பிரியாணி கொரோனா வராதுன்னு சொன்னது யாருன்னு தெரியல பிரியாணி சாப்பிடுங்க கொரோனா வராது இருக்கிற எல்லா பிரியாணி கடையும் தேடி பிடிச்சி வீட்டுல வச்சுட்டோம் எல்லா பிரியாணி கொண்டு வாங்க இருக்கிற இஸ்லாமிய பிரியாணி பண்ணி விடுங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அது பண்ண தான் கொஞ்சம் ஓட்ட நான் வந்து தெரியுங்க நன்றி நீ சொல்றதால வந்து எப்படி சொன்னால இளவரசு மகிழ்ச்சி பாருங்க அப்பா நம்ம பட்டத்துக்குள்ள ஒருத்தர் வந்துட்டாரு குறைச்சபே பாருங்க நீங்களும் குறைக்கிறீங்க ஓகே அதனால இந்த படம் வந்து உங்களுக்கு வழக்கமான சொல்றதா நல்ல படம் தெரிஞ்சா நீங்க நல்லதை எழுதுங்க இது வந்து நிச்சயமா நல்ல படம் சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ் அப்படின்னா இது ஒரு அழுத்தமான படம் கிடையாது எல்லாரும் சொன்ன மாதிரி ரொம்ப ஜாலியான படம் தான் ஜாலியான படம் மட்டும் தான் நடிக்கிறார் அப்படின்னா சீரியஸாகவும் இருக்கும் இதில் கொஞ்சம் சென்டிமெண்ட்லாம் இருக்கும் நல்லா இருக்கும் அந்த கதையில இந்த படம் நடிச்சு முடிஞ்ச உடனே இழுப்பெல்லாம் வந்து இப்ப என்ன சத்தம் வரும் இந்த அடியிருப்பன் படத்துல எம்ஜிஆர் நடிச்ச மாதிரி கூணு விழுந்துபடியே நாங்க எல்லாம் போவோம் இல்லை எனக்கு நான் செட்டுக்கு போறது அந்த கேரவன்ல வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் கொடுத்தாங்க கம்பெனில இருந்து என்ன கொடுத்தாங்க நீ கொடுத்தாங்க அப்புறம் கைக்கு ஒரு கிளவுஸ் கொடுத்தாங்க அப்புறம் செட்டப்லாம் ஒன்று கொடுத்தாங்க நான் சொன்னேன் இது என்ன அந்த பாகுபலி படத்தில் தான் வார்க்கு போகிற மாதிரி இருக்குது இதெல்லாம் எது கொடுக்குறீங்க எங்கிட்ட இல்லை சார் சேஃப்டி போட்டுங்க அப்படின்னு சேஃப்டி போடணுமா இல்லை அதெல்லாம் ஒன்று வேணாம் பார்த்துக்கிறேன் வந்து செட்டை பார்த்தோன்னே அதெல்லாம் கொண்டாங்க அப்படின்னு எல்லாத்தையும் இது மாட்டிக்கிட்டு எங்களை காலையில் கொடியை விட்டார்னா போது எங்களை அளவுக்கு டேரக்டர் வச்சு சார் அப்படியே வாங்க சார் இங்கே வாங்க சார் இங்க ஒரு சீன் சார் அங்க ஒரு சீன் சார் இங்க ஒரு சீன் சார் சொல்லிட்டு எடுத்துக்கிட்டே இருப்பாரு ஸோ நல்லா இருக்கும் இது வந்து ஒரு என்டர்டெயின் மூவி ஒரு ஜாலியான மூவி மன அழுத்தத்தை போக்குவதற்கான ஒரு நல்ல படம் தயவு செய்து இதை நான் பேச வேண்டிய விஷயத்தெல்லாம் பேசிட்டேன் நினைக்கிறேன் ஐ திங்க் ஸோ எல்லாருக்கும் மேடையில் இருக்க திரு குறிப்பா சொல்லணும்னா திரு என் நண்பன் அஜய் ஞானமுத்து அவர்கள் ஒரு மிக அடக்கமாக உட்காந்துருக்க டிமாண்டி காலனியோடைய டைரக்டர் ஒரு இப்போது நல்லா போயிட்டுருக்கேன் அந்த படம் நான் கேள்விப்பட்டேன் என் அன்பு தம்பிக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நான் கோகுரம் அவரோட ஜாயின் பண்ணி ஒப்பண்ணோம் நிறையா ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆகிட்டார் இஸ் மை குட் ஃப்ரெண்ட் வாழ்த்துக்கள் தம்பி வந்ததுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ வெரி மச் உங்கள் உங்களை சந்திச்சதில் மிக்க மகிழ்ச்சி ஒரு நல்ல படம் நல்ல படம் தெரிஞ்சால் நீங்கள் நல்லது எழுதுங்க நல்லது பண்ணுங்க தேங்க்யூ வெரி மச் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்க தேங்க்யூ வெரி மச்